மக்களே வணக்கம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து எவ்வளவு பெரிய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர், அதே நேரத்தில் அவங்களோட குரூப்பு அட்மின்னு வச்சிருக்கிறது அப்படியான நண்பர்களை தெரியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்ல வந்து சபரிநாதன் அவர்களுக்கு இதுதான் first time Bigg Boss season நைன்ல. பொதுவாக வந்து அந்த குரூப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் Bigg Bossல அவங்க யாரோட ஃபோட்டோ போட்டாலும் இல்லை யாரை பற்றி மெமி போட்டாலும் அவங்க தான் கண்டிப்பாக டைட்டில் அடிப்பாங்க, நியாயப்படி பண்ணுவாங்க, மனசாட்சிப்படி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில வந்து லெஜெண்டரி, இப்போ நம்மள மாதிரி இல்லை, ஒரு thirty thirty five years experience வந்து இந்த தமிழ் சினிமாவில் இருக்கு. தமிழ் சினிமா நடிகர்களோட லெஜெண்ட்ஸோட எல்லாம் கூட நின்றுருக்காங்க, பழகியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் ஒரு பெரிய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஒரு குரூப்ல வந்து ஒரு அட்மீனா இருக்காங்க. அவங்க இந்த season nine Bigg Boss Tamil season நைனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாருக்கு நேத்து நைட்டு நேத்து நைட்டு பதினொன்னு இருபத்தி அஞ்சு பதினொன்னு இருபத்தஞ்சு வரைக்கும் எந்த போஸ்ட்டும் Bigg Boss Tamil season nine ஹேஷ்டேக்கோட Bigg Boss Tamil season நைனோட எந்த கான்டெஸ்டனோட போட்டோவோட போட்டதே இல்லை. நேத்து வந்து முதல் தடவை ஒரு போஸ்ட் ஒரு மெமி வீடியோ ஒன்று தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அந்த பேட்ட படத்தோட பிஜிஎம், அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அந்த வில்லன் வந்து தலைவரை அடிச்சு போட்டுட்டு சொல்லுவான், முடிஞ்சிட்டு கதை முடிஞ்சிட்டு Sabari கதை முடிஞ்சிட்டு முடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி. அதாவது தலைவர் அந்த படத்தோட டயலாகை போட்டுட்டு அகெயின்ஸ்ட் டீம் ஃப்ரோ ஃபார் Sabari அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்ப டக்குன்னு அந்த ஒரு மொமெண்ட் வரும், திரும்புவான். திரும்ப வரைக்கும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அப்படியே பின்னுக்கு நிற்பாங்க. பேட்ட அனிருத் அண்ணா அவர்களுடைய பிஜிஎம் வரும். அப்ப தலைவரோட அந்த பிக்சருக்கு நேர, தலைவரோட அந்த உருவத்துக்கு நேர Sabari அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் காட்டுன்னு போடுவாங்க. அப்ப தலைவரோட வார்த்தை வரும், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு தலைவர் அப்படியே அடிச்சு போட்டுட்டு அப்படியே நிற்பாங்க. அந்த ஒரு பிஜிஎம் வரும். அது என் கார்டு முடியக்குள்ள Sabari அவர்களுடைய முகம் வரும். ஸோ இது வந்து இதுதான் நேத்து எபிசோட்டோட மக்களோட உணர்வு. இதுதான் மக்கள் வந்து அதாவது என்ன சொல்லலாம், ஒரு அநியாய நடக்கைக்குள்ள அது எப்படியா இருக்கட்டும், அது வந்து அந்த நம்ம வந்து அவங்களா ஃபீல் பண்ணுவோம், நமக்கு ஒரு அநியாயம் நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்ம நம்ம ஆடை வந்து உடம்புல இருந்து போய்க்குள்ள டக்குன்னு கை வந்து தடுக்கும்ல, அதே மாதிரி ஒரு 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 நல்லவனுக்கு ஒரு இந்த ஷோவில் இது டைட்டிலுக்கு டிசர்விங்கான ஒருத்தருக்கு, அப்ப அவரை பத்தி டிசர்விங் இல்லாதவங்க குறை சொல்லிக்குள்ள அந்த மனிதரை அள வைக்கக்குள்ள எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்லவர் அள வைக்கக்குள்ள இப்படியான குரல்கள் வரும். எந்த வித ரத்த பந்த சொந்தம் எதுவுமே இல்லாம அந்த குரல்கள் வரும். அது சபரிநாதன் அவர்களுக்கு நேற்று எபிசோடுக்கு அப்புறம் உலகெங்கும் கிடைக்கிறது. இதுதான் உண்மைக்கு கிடைத்த வெற்றி. சபரிநாதன் அப்படின்ற ஒரு தனி மனிதனோட உண்மைக்கும் நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் பண்பாட்டுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. சரிங்களா?
இதை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ ஆட்டம் இனிதே ஆரம்பம் மக்களே, சரிங்களா? எப்ப அந்த ரேங்கிங் டாஸ்க்ல சபரிநாதன் அவர்களுக்கு கனி அவர்கள் முதலாவது இடத்தை கொடுத்தனோ ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து அடிச்சாங்களோ அப்பவே எழுதி வச்சாச்சு Bigg Boss சீசன் நைன் டைட்டில் சபரிநாதன் title winner என்ன, சரியா? அதுதான் இப்ப இந்த காலம் ஒவ்வொரு ஒரு நாளும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாடங்கள், பார்க்கின்ற விடயங்கள். சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் இன்று Bigg Boss Tamil சீசன் நைனோட முதலாவது ப்ரோமோ. அதே நேரத்துல மக்கள் வந்து சாண்ட்ராக்கு நிறைய ப்ரோமோக்கள் போட்டு கொண்டிருக்காங்க. நேத்து நைட்ல இருந்து போடின்னு கூட நேத்து எபிசோட் முடியக்குள்ள கனியை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க மக்களே. நீங்க திரும்ப போய் பாருங்க, அது முடியக்குள்ள போடி அப்படின்ற மாதிரி அதுக்குள்ள வரும் இன்னொரு வன்மம். சரி, மக்கள் வந்து போடுற குறும்படங்கள், அதே நேரத்துல மக்களோட கேள்விகள், அது என்ன Sandra ஸ்பெஷலா, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கொமெண்ட்டை வந்து சொல்லுங்க. இதெல்லாம் பல பேருக்கு வீடியோ கொண்டு போய் சேர்க்கும், சரிங்களா? ஓகே, நான் அந்த பீச் அந்த ஒரு தலைவர் ஃபேன்ஸ்ல அந்த ஒரு இது போட்டாங்க பாருங்க ப்ரோமோ Sabari க்கு, அது அது எனக்கு வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி இருக்கு, அது போதும், வேற மாதிரி இருக்கு மக்களே, சரிங்களா? இந்த இப்ப நான் சொல்ற விடயங்கள் உங்களுக்கு நூற்றி அஞ்சாவது நாள் புரியும். ஓகே, சரி, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாண்ட்ராக்கு மக்கள் போடுற ப்ரோமோ, சரிங்களா? Bigg Boss Tamil சீசன் நைனோட முதலாவது ப்ரோமோ வந்துட்டு, ஆனா நைட்ல இருந்து மக்கள் போடுறாங்க. மக்கள் அப்படின்னு கூட நம்மளை போல இந்த இப்ப சோசியல் மீடியாவை தொழிலா வச்சிருக்கிற ரிவ்யூவர்ஸோ இல்ல இன்ஸ்டாகிராமர்ஸோ ட்விட்டர் ட்விட்டர்ல இருக்கவங்கள இல்ல, பொதுமக்கள் பொதுமக்கள் நம்மளுடைய அக்கா மாறு, தங்கை மாறு, அண்ணா மாறு, தம்பி மாறு, அப்பா மாறு, அம்மா மாறு, ஸோ ரிட்டையர்ட் ஜேர்னலிஸ்ட் தாத்தா மாறு, பாட்டி மாறு அப்படின்னு இருக்காங்க. எழுத்துக்கள்லையும் மெமிகளையும் போட்டு கொண்டிருக்காங்க சாண்ட்ராக்கு Kurumpadam. அதாவது Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எல்லாம் சரியா தான் வந்து பண்ணாங்க. ஒருவேளை Vijay Sethupathi அண்ணாவோட ஸ்டைல் என்னன்னா ஆட விட்டு அடிப்பாரு, சரிங்களா? அது அவருடைய ஸ்டைலு. ஸோ ஒருவேளை Sandra பாவம், நீ பாவம், அதாவது அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க பாவம், அவங்க பயந்து போயிருந்தாங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க சேவான இடத்துல இருங்க அப்படின்னு. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு சேது அண்ணா அவர்கள் அந்த இன்னும் அவங்களோட நச்சுத்தன்மையை வழியில கொண்டு வரதுக்கு தான் அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? அப்ப நம்ம நிறைய மக்கள் வந்து அது என்ன சாண்ட்ராக்கு ஸ்பெஷல் இது, ஏன்னா அந்த ஒரு விடயம் நடக்கக்குள்ள Sandra பார்த்தாங்க பார்த்தாங்க அப்படின்றத விட அப்படியே இருந்தாங்க. எல்லா கனி அவர்கள் பார்த்ததை விட Sandra தான் அதிகமா நோட் பண்ணாங்க. ஆனா நேத்து எபிசோட்ல அந்த அம்மா வேற மாதிரியே பயந்தேன் சார், அப்படி இருந்தேன் சார், பச்சை நடிப்பு, ஃபேக்கான நடிப்பு, டுபாக்கு நடிப்பு. நம்ம ரவீந்திர சந்திரசேகரன் சார் அவர்கள் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் சீசன் எட்டுல எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தர்ஷா குப்தாவை பார்த்து சொல்லுவாங்க, தர்ஷா நீ ஃபேக்கு அப்படின்னு மாதிரி. அதே நேரத்துல ஆர்ணவ் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, நீ பக்கா டுபாக்கூரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி தான் வந்து இந்த சாண்ட்ராவை பார்த்து மக்கள் சொல்ற, Sandra நீ ஃபேக்கு, டுபாக்கூரு, போலி, விஷம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அப்ப அது மக்களுக்கு புரியக்குள்ள சேதுவண்ணாக்கு புரியாதா? ஸோ அப்ப அந்த அம்மா நடிக்குதுன்னு தெரியும். ஆஹ் ஒரே எபிசோட்ல முடிச்சு விட்டா இந்த அம்மா எல்லாத்தையும் நிப்பாட்டிடுமில்ல. அதனாலேயே நல்லா ஆடி ஆடின்னு ஆட வச்சு தூக்கி வச்சு போட்டு அடிப்பாங்க அப்படின்றது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா சேதுபதி அண்ணா அவர்கள் எப்பயுமே நேர்மையின் பக்கம் இருக்கிறவர். ஸோ இதுல எல்லாம் எந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. சரிங்களா? இது வந்து அடிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு இது, ஆடு ஆடு அப்படின்ற மாதிரி. இது மட்டும் இல்லாம இந்த அம்மா சபரிநாதன் அவர்களை பத்தி போன வீக் லைவ்ல அவ்வளவு ஆக்ரோஷமா, மாயா பூர்ணிமாலாம் ஏமாத்துற மக்களே அப்படின்ற அளவுக்கு ஒரு பத்து மாயா மாதிரி செயற்பட்டது. அவருடைய கேரக்டரை பத்தி பேசிச்சு, அவருடைய ஒர்க்கை பத்தி பேசிச்சு, இவெல்லாம் ஒரு ஆளா சைக்கோ பைத்தியம், இவனுடைய எல்லாம் எப்படி ஒர்க் பண்ண முடியும் அக்கான்னு சொல்றான் அப்படின்ற மாதிரி இது ஒரு சைக்கோ மாதிரி பேசிச்சு. அதெல்லாம் எல்லாரும் பாக்குறாங்கல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேத்து எபிசோட் முடியக்குள்ள கனி அவர்கள் பேச வரைக்குள்ள இதுக்கு பயம், மாட்டிக்கிட்டுருவோம் அப்படின்னு. அப்பயும் ஒரு குப்பை நடிப்பை போடுது, அசிங்கமான போலி நடிப்பை போடுது. நடிச்சுட்டு போட்டு போய்க்குள்ள போடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகுது. நீங்க வேணும்னா போய் பாருங்க, நல்லா கேட்டு பாருங்க, அது சொல்லுது. அந்த Kurumpadam இப்ப மக்கள் போடுறாங்க. சரிங்களா? சோ இதுதான் நடந்தது மக்களே. பட் வட்டவ பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், சபரிநாதனை தொட்டாய் நீ கெட்டாய் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருந்தவங்க அந்த ரேங்கிங் டாஸ்க்ல எப்ப சபரியை தொட்டாங்களோ அப்பவே அவங்களோட அழிவு காலம் ஆரம்பம். சரிங்களா? அதை சாதாரண மக்கள்ல இருந்து ரிட்டையர்ட் ஆன ஜேர்னலிஸ்ட், ரிட்டையர்ட் ஆன ஜட்ஜஸ், நீதிபதிகள் இவங்கல இருந்து சபரிக்காக குரல் கொடுப்பது சபரியின் உண்மை பேசுகின்றது பல பேரின் வாய்களாக. சரியா? ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரோமோ திவாகர் அவர்கள் திவாகர் அவர்கள் விடயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன சொல்லலாம் அப்படின்னுக்குள்ள புரியாத புதிர். சரியா? ஆனால் இந்த புரியாத புதிரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் ஸ்டைல சொல்லணும்னா ஒரு எண்பது நாட்கள் எழுபது நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லை. எப்ப விஜய் பார்வதியோட சேர்ந்தாரோ அப்பவே அவருடைய அழிவு காலத்தை அவரே கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. திவாகர் வெளியேற காரணம் திவாகர் அல்ல, திவாகரோட சேர்க்கை சரியில்லை. சரியா? நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல பழக்க வழக்கம் வரும், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்ட சிந்தனைகளும் கெட்டவர்களுக்கான ஆதரவை கொடுக்க வேண்டிய நிலைமைகளும் வரும். அதனால் என்ன நடக்கும்னா தோல்விகள் வரும். அது திவாகர் அவர்கள், டாக்டர் திவாகர் அவர்கள் தான் உதாரணம். நம்ம இப்படி சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் விஜய் பார்வதியோட அவருடைய ரீல்ஸ்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இந்த இதோட திவாகர் அவருடைய சாப்டரை Bigg Boss முடிச்சுட்டாங்க, நம்மளும் வந்து முடிச்சிடுவோம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.